மகரம், மகர ராசிக்காரங்க இந்த வாரத்தில் கொஞ்சம் கவனமாக எல்லா விஷயத்துலையும் எல்லா விஷயத்திலுமே செயல்படக்கூடிய வாரமாக அமைகின்றது. ராசி அதிபதி வந்து மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகளை தருவார். இளைய சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே தருவார். மனசுல வந்து தைரியம், தன்னம்பிக்கை அனைத்துமே இருக்கும். நிர்வாக திறமை வெளிப்படுங்க. நீங்கள் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து நிர்வாக திறமை வெளிப்படும். எதிர்பாராத சில சில நல்ல நல்ல விஷயங்கள் அனைத்துமே வந்து இந்த வாரத்தில் நடக்குங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆறாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த டயத்துல கடன் வருவதற்கான சூழல்கள் அனைத்துமே அமையும். அது வந்து பார்த்தீங்கன்னா தொழிலுக்காக ஒரு கடன் வாங்குறதுக்கான சூழல்கள் வரும், குடும்பத்திற்காக ஒரு கடன், குழந்தைகளுடைய படிப்புக்காக வந்து ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் அனைத்துமே வரும். ஆனால் கடன் வந்து உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைச்சிருங்க. புதன் பகவானுடைய பார்வை விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பதிகிறதுனால தொழிலில் வந்து இந்த நேரத்தில் முதலீடுகள் பண்ணலாமான்னா தாராளமாக முதலீடு பண்ணலாம். எதிர்பார்த்த அனைத்து காரியங்களும் வந்து நல்லபடியாக நடக்கும். டபுள் டூ கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸான வாரமாக மாறும்.